ஹலோ தமிழன்ஸ், கும்பலா கூடி கொண்டாடுறீங்க, இது அவனோட மண்ணோன்னு சொல்றீங்க, இங்க பிஜேபி ஜெயிக்க முடியாது, வெளியே போடா சங்கின்னு குதூகலிக்கிறீங்க, கொக்கரிக்கிறீங்க. தமிழகம் ஒன்றும் உங்க அப்பா வீட்டு சொத்து இல்லை, எங்களுடைய பாரத தேசம். எங்க தேசத்துல எங்க தேசியத்துக்காக வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு நாங்க எங்கேயும் களமாடுவோம். என்னமோ உங்க பரம்பரை சொத்துல உட்காந்துக்கிற மாதிரி வெளியே போடான்னு சொல்லி குதூகலிக்கிறீங்க. 272 குறைவா இருக்கு பிஜேபிக்கு அப்படின்ற எகத்தாலும் இப்படி கும்பல் கூடி சிரிக்க வைக்குது. வெறும் 143 வச்சுட்டு அணுகுண்டு வெடிச்சவங்க நாங்க. எங்க வரலாறு என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்து அப்புறமா சிரி. ஆபரேஷன் தமிழ்நாடு, ஆபரேஷன் லோட்டஸ் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகும். என்னன்னு தெரியலன்னா போய் உங்க ஓனருங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. எந்த ஊர்ல கோபேக் மோடி அப்படின்னு சொல்லி குதூகலிச்சிங்களோ அதே ஊர்ல வந்து அவர் இன்னைக்கு ரோட் ஷோ நடத்திட்டு போயிருக்காரு. ஆனா அதே ஊருக்குள்ள ஆளுங்கட்சிக்கு நீங்க விசுவாசமா வேண்டப்பட்டவங்களா இருந்தாலும் பூட்டுன அறைக்குள்ள உட்காந்துன்னு வெளியே போடா சங்கின்ற நிலைமைக்கு வந்திருக்க. நீ ஜெயிச்சவனா எங்கக்கு இது கட்சின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் ரெண்டாவது இடத்துக்கு அதே கட்சியை கொண்டாந்து ரெட்டை இலக்க வாக்கு வங்கியில நிக்க வச்சு ஒரு ரூபா கூட ஓட்டுக்கு காசு கொடுக்காம ஜனங்க கிட்ட நேர்மையா தேர்தலை எதிர்கொண்டு நல்லெண்ண வளர்ச்சி திட்டத்தை தொண்டர்களை மட்டும் நம்பி எந்த பின்புலத்திலையும் இல்லாத ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கட்சியை இந்த அளவுக்கு ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் சவால் கொடுக்குற மாதிரி கொண்டாந்து நிக்க வச்சிருக்காரு பார். அவர் ஜெயிச்சவரா அப்படின்றதும் புரியும். யானை படுத்தாலும் குதிரை மட்டம்தான், தெரியலையா? 3 மார்க்கும் 5 மார்க்கும் வாங்கி வாங்கி ஃபெயில் ஆயிருந்தவன் 30 பேரை கூட சேர்த்துக்குன்னு 20 மார்க் வாங்கினான்னா எப்படி குதூகலிப்பான்? அப்படிதான் இன்னைக்கு நீங்க குதூகலிச்சிட்டு இருக்கிறது. அதே 70-80 மார்க் வாங்கினவன் இந்த தடவை 100 மார்க் வாங்குவான் அப்படின்னு எய்ம் பண்ணி போகும்போது அந்த 100 மார்க்கும் கிடைக்கல, ஏற்கனவே இருந்த 80 மார்க்கும் இல்லை, 70 மார்க்ல வந்து நின்னான்னா அவன் மனசு உடஞ்சு அழுவான் பாரு. அந்த வேதனை தான் இப்ப நாங்க அனுபவிக்கிறது. இதெல்லாம் சொந்த தகுதி திறமையை வச்சு முன்னுக்கு வர்றவனுக்கு, உழைச்சு புழைக்கிறவனுக்கு, ஒரு விஷயத்தை நேர்மையா திட்டமிட்டு அதை வெற்றிகரமா செயல்படுத்துறவனுக்கு புரியும். உங்களை மாதிரி ஆட்டத்தை தின்னுபிட்டு கூட்டம் பின்னால போறவங்களுக்கும் புரிய வாய்ப்பில்லை. 500 ரூபாய் காசு கொடுத்தா அதுக்காக ஓட்ட விற்பேன், கூட்டம் கூடுறதுல இருந்து கும்பல் சேர்க்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே காசுன்னு நம்பி கட்சி ஆட்சி நடத்துறவங்களுக்கும் புரிய வாய்ப்பில்லை. பிரிட்டிஷ்காரனோட படையெடுப்புல இருந்து முன்னால இருந்த முகலாய படையெடுப்பு வரைக்கும் எல்லாத்தையும் தாண்டி தேசம் தெய்வீகன்ற இடத்துல இருந்து மாறாம இன்னைக்கு வரைக்கும் எங்களோட நிலைப்பாட்டுல உறுதியா நிக்கிறவங்க நாங்க. ஒரு அந்நிய சித்தாந்தத்துக்கு வால் பிடிச்சி சொந்த தேசத்தை தர்மத்தை விரோதம் பண்ற உங்களுக்கெல்லாம் எங்க அருமை இல்ல, எங்க காலில் இருக்கிற செருப்போட அருமை கூட உங்களுக்கெல்லாம் புரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஜெயிக்கிறதுனா என்ன, தோக்குறதுனா என்னன்றத நேர்மையா போராடி வெற்றிகரமா வந்திருப்பான் பாரு, அவங்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு 13 நாள்ல ஆட்சியை இழந்திருக்கோம். ராமர் கோவில்ன்றத நீங்க கைவிடணும்னு சொன்ன காரணத்தினால அதை கைவிட முடியாது, ஆட்சியை வேணா விட்டுறோம்னு சொல்லியிருக்கோம். திமுக ஆட்சியை கலைக்கலன்னா ஆதரவை வாபஸ் வாங்கிடுவேன்னு சொன்னாங்க. 18 மாசத்துல ஆட்சி இழந்திருக்கோம். மனசாட்சிக்கு விரோதமா நடக்க மாட்டோம்னு சொல்லி. வெறும் 143 சீட்டு தான் கையில இருக்குது வாஜ்பாயோட கூட்டணி ஆட்சியில. 13 கூட்டணி கட்சியை சமாளிச்சு, உள்நாட்டுல இருக்கிற எதிர்கட்சிகளை எதிரி கட்சிகளை சமாளிச்சு, வெளிநாட்டு சதிங்களை எல்லாம் தாண்டி அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமா நடத்தி நாட்டோட பாதுகாப்பை பலமா உறுதி செஞ்சார். எல்லையில ஊடுருவி வந்த பாகிஸ்தான்காரனை ஓட ஓட விரட்டி சுளுக்கெடுத்தாரு. அவங்ககிட்ட அணுகுண்டு இருந்து பார்த்து நடந்துக்கோன்னு கூப்பிட்டு வச்சு வெள்ளை மாளிகையில பஞ்சாயத்து பண்ண அமெரிக்காக்காரங்கிட்ட தாராளமா போட சொல்லு, கால்வாசி பாரதம் போனா பரவாயில்ல, மனசு தேத்திக்குவேன், ஆனா பொழுது வெடியும் போது வேர்ல்டு மேப்ல அவன் நாடு இருக்காது, கூப்பிட்டு வச்சு நீ பேசுறதுக்கு தேவையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு வந்தவர். பாகிஸ்தானுக்கு கோணையா போயிடும், உங்க கூட அண்ணன் தண்ணி புழங்க மாட்டேன்னு சொன்ன அரபு நாட்டுக்காரன் பரவாயில்லன்னாரு. அணுகுண்டு சோதனையை காமிச்சு பொருளாதார தடை விதிச்சான் அமெரிக்காக்காரனும் ஐரோப்பாக்காரனும். அதையும் தாண்டி உள்நாட்டுல நலன் வளர்ச்சி அப்படின்னு நாட்டை வந்து வெற்றி பாதையில கொண்டு போனார். ஒரு சாத்வீகி வாஜ்பாயாலேயே ஒரு 143 சீட்டை கையில வச்சுட்டு இவ்வளவு செய்ய முடியும்னா, பேய் வந்தா கூட பலகாரம் போடுற ஒரு அமித்ஷா அப்படின்றவரு, யமனா இருந்தா கூட வாரண்ட் இருக்க கையில நிக்க வச்சு கேட்கிறவரு மோடிங்கிறவரு. இன்னைக்கு அவங்க கையில 243 சீட்டு கிடைச்சிருக்கு. இதை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியும்னு யோசிச்சு பாரு. நீ சிரிக்கிற சிரிப்பெல்லாம் தானா அடங்கும். இந்த சிரிப்பு தான் எங்களுக்கு அவமானம், இதுதான் எங்களை இன்னும் முழு வேகத்தோட வேலை செய்யும். நாங்க அவமானத்தையும் ரத்தத்தையும் பார்த்து தான் வளர்ந்து வந்திருக்கோமே தவிர, தியாகத்துல பலிதானத்துல வந்திருக்குமே தவிர, பணம் கொடுத்து வளர்ந்து வந்தவங்க இல்ல, அதிகார பலத்துல வளர்ந்து வந்தவங்க இல்ல. உங்களை மாதிரி இப்ப நீ சிரிக்கிற சிரிப்பு தான் அவங்களையும் அவமானமா உணர வைக்கும். 10 வருஷம் அசுர பலத்தோட ஆட்சியில இருந்து கூட உங்களெல்லாம் வந்து வளர விடுறது நாட்டுக்கு ஆபத்து, அந்நிய சக்திங்களுக்கு இடம் கொடுக்கும், சொந்த நாட்டுல உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா மாறுன்றதெல்லாம் தெரிஞ்சு கூட உங்க மேல பாவப்பட்டு பரிதாபப்பட்டு உங்களை எல்லாம் ஆட விட்டாங்க பார். அது எவ்வளவு பெரிய தப்பு, வேடிக்கை பார்த்ததுன்றது அவங்களுக்கும் தெரியும். அப்பதான் அவங்களுக்கு கோபம் அவமானம் வரும்போது தான் கொந்தளிப்பாங்க. அவங்க பிடி இருக்கும்போது தான் உங்க ஆட்டம் முடிவுக்கு வரும். அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லதா இருக்கும். இந்த மாதிரி சிரிப்புங்களை, இந்த மாதிரி அவமானத்தை, துரோகத்தை எல்லாம் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கோம். ஒரு நாடுன்ற எண்ணம் இல்லாம, சொந்த நாட்டுக்கு உண்மை விசுவாசம் இல்லாம இருக்கிற உனக்கெல்லாம் இவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்கிட்டையும் முகலாயங்கிட்ட இருந்துமே நான் தாண்டி வந்தவங்க நாங்க. உங்ககிட்ட இருந்து எங்களையோ எங்க நாட்டையோ பாதுகாக்கிறது ஒன்றும் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஒரு 143 சீட்டை வச்சுட்டே வாஜ்பாய் அவ்வளோ பண்ணியிருக்காருன்னா, அமித்ஷா கையில 243 இருக்காமே, அதை வச்சு என்னெல்லாம் பண்ணுவாங்க? ஆபரேஷன் லோட்டஸ் தமிழ்நாடுன்னா என்ன அப்படின்னு யோசிச்சு பாரு. இப்ப நீ சிரிச்ச சிரிப்பெல்லாம் பீதியா மாறி பின்னால பேதியா போகும். அப்ப தெரியும் சங்கினா என்ன, வெளியே போறதுன்னா என்ன அப்படின்னு நிதானமா யோசிச்சுப்பார். பாரத் மாதா கி ஜெய்.